இந்தவாட்டி கொளத்தூர் கஷ்டமாமே பறந்த அந்த முக்கிய ரிப்போர்ட் கிட்டுக்கிட்டுத்த அறிவாலயம். கடந்த வருடம் சென்னையை கடந்து சென்ற மிக்ஜாம் புயலின் பாதிப்புகளை நாம் பார்த்திருப்போம். குறிப்பாக இதற்கு முன்பாக சென்னையில் ஏற்பட்ட மழையின் அளவை விட இந்த புயலால் சென்னையில் பெய்த மழையின் அளவு குறைவாக இருந்தாலும் சென்னை மக்கள் பெருமளவிலான பாதிப்புகளை சந்தித்ததோடு மீட்பு நடவடிக்கைகளும் சரிவர நடக்கவில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தனர். மிக்ஜாம் புயலின் தாக்கத்தால் ஏற்பட்ட மழை, அந்த மழை நீரின் தேக்கம், அதனால் ஏற்பட்ட பல வியாதிகள் என மழை நின்ற பிறகும் மக்கள் இந்த அவஸ்தையிலிருந்து கிட்டத்தட்ட 7 நாட்கள் ஆக விடுபட முடியாமல் தங்களது அன்றாட வாழ்க்கையும் இழந்து பெரும் பாதிக்கப்பட்டனர். ஒட்டுமொத்த சென்னை மாநகரமே இப்படி மழைநீர் வெள்ளத்தால் மூழ்கிய பொழுது முதல்வரின் தொகுதியான கொளத்தூர் தொகுதி மட்டும் என்ன விசேஷமா என்று கேட்கும் வகையில்தான் இருந்தது. கொளத்தூர் தொகுதியின் நிலைமையும் இருந்தாலும் இது முதல்வர் தொகுதி, அதனால் மீட்பு நடவடிக்கைகள், மக்களுக்கு வேண்டிய உணவுப் பொருட்கள், தேங்கி இருக்கும் மழைநீரை அகற்றுவது உள்ளிட்ட பணிகள் விறுவிறுப்பாகவும் மிக விரைவாகவும் நடக்கும் என்ற எதிர்பார்ப்பு அத்தொகுதி மக்கள் மத்தியில் மேலோங்கி இருந்தது. ஆனால் அங்கும் மழை நின்ற கிட்டத்தட்ட 5 நாட்களுக்கு பிறகுதான் தேங்கி இருந்த மழைநீர் அனைத்தும் மின் மோட்டார்களால் அகற்றப்பட்டதாக செய்திகள் வெளியானது. அது மட்டுமின்றி தேங்கியிருந்த மழை நீரில் உணவுக்காக மற்ற அத்தியாவசிய தேவைகளுக்காகவும் நடந்து நடந்து காலில் வீக்கம் ஏற்பட்டதுதான் கொளத்தூர் மக்களுக்கு கிடைத்த பரிசு என்பதும் அரசியல் வட்டாரங்கள் முழுவதும் விமர்சனங்கள் பெற்றது. அதாவது கொளத்தூரில் பாலாஜி நகர், குமரன் நகர், அன்னை சத்யா நகர் போன்ற பகுதிகளில் மழை நின்று பல நாட்களுக்கு பிறகுதான் தேங்கியிருந்த மழைநீர் மின் மோட்டார்களால் அகற்றப்பட்டதாக அந்த பகுதி மக்கள் தெரிவித்தனர். அது மட்டுமின்றி கொளத்தூர் அன்னை சத்யா நகரை சேர்ந்த மூதாட்டி ஒருவர் மழையால் தன்னுடைய வீட்டில் 3 அடி உயரத்திற்கு மழைநீர் தேங்கியது, அதனுடன் கழிவு நீரும் கலந்து பெரும் அவஸ்தைப்பட்டோம். ஆனால் அகற்றுவதற்கு அதிகாரிகள் யாருமே வரவில்லை. நானும் எனது பேரனும் சேர்ந்துதான் வீட்டில் உள்ள வாளியை கொண்டு தேங்கியிருந்த கழிவு நீரை அகற்றினோம் என்று மிக வேதனையுடன் தெரிவித்திருந்தார். அதோடு இன்னும் கொளத்தூர் தொகுதியில் மற்ற நகர்களிலும் இது போன்ற நிலைமையும் மின்சாதனங்கள் அனைத்தும் சேதமடைந்திருப்பதாகவும் மக்கள் தெரிவித்தனர். இந்த பெரும் பாதிப்புகளால் திமுகவிற்கு, குறிப்பாக கொளத்தூர் தொகுதியில் முதலமைச்சருக்கு பெரும் பின்னடைவு ஏற்படும் என்று கூறப்பட்டது. ஆனால் அவை அனைத்தையும் மறைப்பதற்கும் மாற்றுவதற்கு வெள்ள நிவாரணம் என்ற வகையில் அரசு தரப்பில் நிதி வழங்கப்பட்டது. இந்த நிதி அந்த சமயத்தில் சென்னை மக்கள் அனைவருக்குமே மிகவும் தேவையான ஒன்றாக இருந்தது. இருந்தாலும் மக்கள் மத்தியில் திமுகவின் மீதான கோபமும் முதலமைச்சர் ஸ்டாலின் மீது கொளத்தூர் மக்கள் கொண்டுள்ள கோபம் நிச்சயம் 2026 சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும் என்று கூறப்படுகிறது. இதனால் முன்னெச்சரிக்கையாக சென்னை மாநகரங்களில் உள்ள மற்ற தொகுதிகளை காட்டிலும் முதல்வரின் கொளத்தூர் தொகுதிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும் என்று முதல்வர் தரப்பிலிருந்து உத்தரவுகள் பறந்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது.
அந்த வகையிலேயே முதல்வர் ஸ்டாலினின் தொகுதியான கொளத்தூரில் நடைபெறுகின்ற வளர்ச்சி திட்ட பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டத்தை அமைச்சர் சேகர் பாபு நடத்தியிருக்கிறார். மேலும் இந்த தொகுதியில் பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு கட் அண்ட் ரைட்டாகவும் கூறுகிறார். இது குறித்த பின்னணியை விசாரிக்கும் பொழுது அடுத்த முறை முதல்வர் ஸ்டாலின் குறிப்பாக கடந்த 2011ஆம் ஆண்டு தேர்தலில் கொளத்தூரில் மிகுந்த சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் கடைசி வரை போராடி ஜெயித்த நிலை வருவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக முதல்வருக்கு சொல்லப்பட்டதனால் அறிவாலயம் இந்த அவசர நடவடிக்கையில் இறங்கி இருப்பதாக சில தகவல்கள் கசிகின்றன.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.